அது என்னன்னா இரவு பகல் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து அதெல்லாம் படித்தது கிடையாது, எப்படி வருதுங்கிறது தெரியாது. ஆனால் அதை பற்றிய ஒரு செயல்பாடு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். அது எப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக ஒரு கதை இருக்குது, அந்த கதையை நான் சொல்கிறேன். அந்த கதை மூலமாக, அது இனியாவும் பானுங்கிற ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க. இனியாவுக்கு நேர் எதிர்மறையாக பானுங்கிற பொண்ணு அமெரிக்காவில் இருக்குது. இனியாங்கிற பொண்ணு எங்கே இருக்கிறா? இந்தியாவில். பானுங்கிற பொண்ணு எங்கே இருக்குது?
அமெரிக்கா.
அமெரிக்காவில். இதில் வந்து இனியா வந்து அவ ஸ்கூலுக்கு போகிறப்ப பானு வந்து என்ன பண்ணுவா?
தூங்குவா.
தூங்குவா. பானு ஸ்கூலுக்கு போகிறப்ப என்ன பண்ணுவா? இனியா வந்து தூங்குவா.
இனியா தூங்குவா.
எதனால?
சூரிய ஒளி வந்து எங்க படுதோ அங்க வந்து பகலா இருக்கும். எங்க படலையோ சூரிய ஒளி அங்க இரவா இருக்கும்.
புரியுதா? ஏன்னா இந்த பூமி வந்து உருண்டையா இருக்கனால அது வந்து என்ன பண்ணும்? சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து பூமி உருளுறத வந்து என்னது, சுத்துறதை வந்து நம்ம உணர முடியாது. புரியுதா? ஆனா என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து இந்த சூரிய ஒளி வந்து எங்க படுதோ, எந்த நாட்டுல படுதோ அந்த நாடு வந்து பகலாகவும், எந்த நாட்டுல சூரிய ஒளி வந்து படலையோ அது வந்து இரவாகவும் இருக்கும். ஏன்னா அந்த பூமி வந்து எந்த வடிவத்துல உள்ளது?
பந்து வடிவம்.
உருண்டை வடிவத்துல. பாத்தீங்களா? இப்ப சுத்துதா? புரியுதா? இதை வச்சுதான் நம்ம ஒரு செயல்பாடு இப்ப செய்ய போறோம். புரியுதா? இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்களா, அதுதான் சூரியன், இதுதான் இந்தியாவும் அமெரிக்காவும் இருக்கு. இதை இவங்க என்ன பண்ண போறாங்க? சுத்த போறாங்க. இப்படி சுத்துறதுலதான் வந்து இரவும் பகலும் வரப்போகுது. போங்கப்பா. இப்ப எது முன்னாடி வருது? இந்தியாவா? இந்தியாவா அமெரிக்காவா?
இந்தியா.
இந்த இந்தியா வந்து இப்ப பகலா இருந்துச்சுன்னா
அமெரிக்கா இரவா இருக்கும்.
அமெரிக்கா வந்து என்னவா இருக்கும்?
இரவா இருக்கும்.
இப்ப அமெரிக்கா நீ வந்து முன்னாடி போ. இப்ப அமெரிக்கா வந்து என்னவது பகலா இருக்குது, இந்தியா வந்து என்னவா இருக்கு? புரியுதா? இது எதனால?
பூமி சுத்தி வர்றனால இரவும் பகலும் மாறுது.
பூமி வந்து சுத்துறதுனால என்ன ஆகுது? சூரியன் வந்து எந்த சைடு உதிக்குதோ ஒளிப்படுதோ அது வந்து பகலா.
அது வந்து பகலா இருக்கும்.
இல்லைங்கப்பா, வாங்க வா.
ஒளி எங்க படலையோ அங்க இரவா இருக்கும்.
இப்ப இப்படி என்ன ஆகுதுன்னா, சூரியன் வந்து எந்த சைடு, இந்த சைடு பட்டா இது வந்து என்னவா இருக்கும்? இது வந்து பகலா இருக்கும். அமெரிக்காவுல பட்டா என்ன, அமெரிக்கா வந்து என்ன வரும்? பகலா இருக்கும். புரியுதா? எந்த சைடு சூரிய ஒளி படுதோ அது வந்து பகலாகவும், எந்த சைடு சூரியன் ஒளி படலையோ அது இரவாகவும் இருக்கும். புரியுதா? இது எதனால நடைபெறுது? பூமி வந்து, நம்ம பூமி வந்து என்னவா இருக்குது? உருண்டையா இருக்கு. உருண்டையா இருக்கனால என்ன பண்ணுது? சுத்துனா பாத்தீங்களா? தெரியுதா? சுத்துறதுனாலதான் என்ன ஆகுது? ஒரு சைடு இரவாகவும் ஒரு சைடு பகலாகவும் இருக்குது. அது வந்து பூமி வந்து ஒரு செகண்ட்ல எவ்வளவு வந்து கடக்குதுன்னு தெரியுமா? தெரியாதா? சரி, கத்துக்கலாம். 30 வினாடி வந்து வேகமா இருக்குது. புரியுதா? அவ்வளவுதான்.